வணக்கம். நம்ம மாடித்தோட்டத்தில் ஒரு செடி நல்லா வளர்ச்சி அடைஞ்சு நமக்கு நிறைய காய்களும் பழங்களும் கொடுக்குதுன்னா அதுக்கு காரணம் நம்ம கொடுக்குற உரங்கள் தான். அந்த உரங்கள் வந்து செலவு அதிகப்படியான அளவு நம்ம அந்த உரங்களுக்கு செலவு பண்ணி தான் கிடைக்கணும்னு கிடையாது. நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற காய்கறிகள்லேருந்து கிடைக்கிற காய்கறி கழிவுகளில் எப்படி பயன்படுத்தலாம் செடிகளுக்கு, அதை நீர் உரமாகவும் பயன்படுத்தலாம், திட உரமாகவும் பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்துறதுன்னு பாருங்கள். ஒரு செடி வளர்கிறதுக்கு அந்த செடியில் நம்ம காய்கறி உரங்கள் தண்ணி ஊற்றுனா மட்டும் பத்தாது. காய்கறி உரங்களை நம்ம போடும்போது அது மேலே இருக்க மண்ணை நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்கள், மேலே இருக்க மண்ணை நான் எந்த அளவுக்கு கிளறி எடுத்திருக்கேன்னு. இது மேலே இருக்கிற எல்லா வேருமே சல்லி வேர். இந்த சல்லி வேருன்னு சொல்கிறது, அதாவது அடி ஆணி வேருன்றது வேறு, சல்லி வேருன்றது வேறு. சல்லி வேர் வந்து அந்த பக்க கிளைகள்லேருந்து நிறைய கொத்து கொத்தாக இது மாதிரி மெலிசாக இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும். இதுதான் சல்லி வேர். இந்த சல்லி வேரை நம்ம ஓரளவுக்கு நம்ம மேலோட்டமாக இருக்கிற ஒரு அரை அடி ஆழத்துக்கு போல் நம்ம எடுத்து கிளறி எடுத்துட்டாலே அது இந்த சல்லி வேர் இருக்கிறதுனால தான் அது வந்து நம்ம தாவரங்களுக்கு தேவையான சத்துக்களை உறிஞ்சி கொடுக்கறதுக்கு உதவி புரியுது. இந்த சல்லி வேர்கள் இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு நமக்கு ஒரு காய்கறி செடியோ பூக்கள் செடியோ மரங்களுக்கோ, சில மரங்களுக்கு சல்லி வேர் இருக்கும், சில மரங்களுக்கு சல்லி வேர் இருக்காது. ஆனால் காய்கறி செடிகளில் நிறைய சல்லி வேர் இருக்கும். இப்போ இந்த சல்லி வேரை நம்ம செடிகளை எப்பயுமே நம்ம மண்ணை மேலே வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறையாவது நாம் மண்ணை கிளறி விடணும். கிளறி விடும்போது மட்டும்தான் உங்களுக்கு அது நல்ல ஒரு காற்றோட்டமாகவும் இருக்கும். இந்த சல்லி வேர்களெல்லாம் நம்ம கிளறி எடுத்துட்டு அதுக்கப்புறம் காய்கறி கழிவுகளை கொட்டி அது மேலே மண்ணை போட்டு மூடிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்தாலே நம்ம செடிகளுக்கு தேவையான உரங்கள் நல்லா கிடச்சிரும். இப்போ நம்ம பார்த்தீங்க, இப்போ எவ்வளோ காய்கறி கழிவு வேஸ்ட்டை நம்ம அதில் கொட்டியிருக்கோன்னு. இதை நான் வந்து இந்த காய்கறி கழிவு வேஸ்ட்டு ஒரு 4-5 நாளாக பக்கெட்டில் ஊற வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி அதை ஒரு நாள் கொடுத்துட்டு அப்புறம் இந்த காய்கறி வேஸ்ட்டை ஒரு நாள் நான் ட்ரையாக காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த காய்கறி வேஸ்ட்டை கொட்டிட்டு நம்ம இப்போ மண்ணை போட்டு மூடியாச்சு. இதே போல் எல்லா தொட்டிகள்லையும் நம்ம பூச்செடிகள், பழஞ்செடிகள், மரங்கள் எல்லாத்துக்குமே நம்ம ஒவ்வொரு தொட்டிக்கும் இது போல் நம்ம காய்கறி கழிவுகளை இந்த மாதிரியும் உரமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி உரமாக கொடுக்கும் பொழுது அந்த செடிகளுக்கு தேவையான சத்துக்கள்லாம் அதுலேயே கிடச்சிரும். நம்ம வந்து மேலோட்டமாக இருக்கிற மண்ணை நல்லா கிளறி விட்டு சல்லி வேர் எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு சின்ன தொட்டியில் நீங்கள் ஒரு செடி வச்சிங்கனாலும் அதுலேருந்து நமக்கு நிறைய பூக்களும் காய்களும் கிடைக்கும். ஒரு செடி வந்து ரொம்ப மண் வந்து இறுகலாக இருக்கிற அளவுக்கு விடக்கூடாது. அந்த மண் இறுகலாக இருக்குன்னா அப்போ நீங்கள் அந்த மண்ணை கிளறவே இல்லைன்னு அர்த்தம். இந்த தொட்டியில் பாருங்கள், இது நந்தியாவட்டை. இந்த நந்தியாவட்டையில் எவ்வளவு சல்லி வேர் இருக்குன்னு பாருங்கள். இந்த சல்லி வேரை நம்ம கிளறதுனால ஐயோ நம்ம வேர் ஏதாவது பாழாக போயிடும், நம்ம செடி வந்து நல்லா வராமல் போயிடும் அப்படின்லாம் நம்ம நினைக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு கீழே இருக்கிறது தான் ஆணி வேர். அந்த ஆணி வேருலேருந்து நிறைய பக்க கிளைகள் உருவாகி அதில் கிடைக்கிறது தான் இந்த சல்லி வேர். இந்த சல்லி வேரை நம்ம உயிர்ப்பிக்கணும்னா இந்த இதையும் நம்ம எப்படி கிளைகள்லாம் நம்ம நல்லா நிறைய கிளைகள் வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம செடிகளை வெட்டி விட்டு வளர்க்குறோமோ அது போல் தான் இந்த சல்லி வேரை வந்து நம்ம நல்லா கிளறி எடுத்துட்டு அதில் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் கொட்டி அதை போட்டு மண்ணை போட்டு நல்லா மேலே வரைக்கும் மண்ணை போட்டு மூடி வைக்கணும். அதுதான் முக்கியம். அதாவது நம்ம தொட்டி ஃபுல்லாக காய்கறி கழிவுகளை போடணும்னு இல்லை, தொட்டியோட ஓரத்தில் மட்டும் நீங்கள் போட்டாலே போதும். இந்த மாதிரி நம்ம காய்கறி வேஸ்ட்டு வீட்டில் கண்டிப்பாக சேரும். அதுவும் ஒரு ஃபேமிலிக்கு 2 ஃபேமிலி பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்க கூட சொல்லி வச்சிங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற வெங்காயத்தோல், பூண்டு தோல், காய்கறி வேஸ்ட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை கொடுக்கும்போது நமக்கு இன்னும் அதிகப்படியான காய்கறி கழிவுகள் நிறைய கிடைக்கும். நம்ம வெளியே போயிட்டு எந்த உரங்களும் வாங்கணுன்ற அவசியமே இருக்காது. நம்மக்கிட்ட கிடைக்கிற இது அது தவிர நீங்கள் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி தொழு உரம் போட்டாலே போதும். வேறு எந்த மண்புழு உரமோ இல்லை பயோ ஃபெர்டிலைசர் மாதிரி மற்ற உரங்களோ இதெல்லாம் வாங்கணும்னு அவசியமே இருக்காது. மாடி தோட்டம்னாலே சில பேர் நினைப்பாங்க நமக்கு அதிகப்படியான செலவுகள் ஆகும் அப்படின்னு. அது மாதிரி கிடையாது. அதாவது மாடி தோட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம செலவுகளை எல்லாத்தையும் கம்மி பண்ணணும்னு நினச்சா இது போல் தான் காய்கறி கழிவு வேஸ்ட்டு, மக்கக்கூடிய எல்லா காய்கறி வேஸ்ட்டையும் நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம மண்ணுக்கு கொடுக்கும்போது அந்த மண்ணுலேருந்து நமக்கு ஒரு வளர்ச்சியை, நல்ல வளர்ச்சியை பார்க்க முடியும். ஒன்று காய்கறி வேஸ்ட்டை இதை சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு நேரம் இல்லையா காய்கறி கழிவுகளை ஒரு டப்பாவில் போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்திங்கன்னா ஒரு 2-3 நாள் சேர்ந்துச்சுன்னா போதும். அந்த தண்ணியில் இருக்க சாரே உங்களுக்கு ஒரு நல்ல உரமாக கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம கீழே கிடைக்கிற அந்த காஞ்சி போன இலையோட சருகுகள்லாம் சேர்த்து வச்சுருந்திங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு மக்கிற குப்பையாக இருக்கும். அதையும் போடலாம். இதனால் வேர் அழுகல் நோய் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம எப்படியும் வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 2 வாரத்துக்கு ஒரு வாட்டியோ நம்ம வந்து வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் கொடுப்போம். அதனால் வேர் அழுகல் நோய் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு தொட்டியில் தண்ணி போகாமல் தேங்கி இருந்தால் மட்டும்தான் வேர் அழுகல் நோயெல்லாம் வரும். இது மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு 1 கப்பு 2 கப்பு தண்ணி ஊற்றுறதுனால வேர் அழுகல் நோயெல்லாம் வராது. அதுக்கு நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு, பெருங்காய கரைசல் இதெல்லாம் நீங்கள் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி தொட்டியில் அந்த மண்ணில் கலந்து விடும்போது வேரழுகல் நோய் வரும் அப்படின்னு நம்ம பயப்பட தேவையில்லை. எல்லா செடிகளுக்கும் இதே போல் தினமும் தினமும் ஒரு 5 தொட்டி இல்லை 10 தொட்டி இது மாதிரி நம்ம கணக்கு பண்ணி ஒவ்வொரு முறையும் நம்ம காய்கறி வேஸ்ட் எல்லாத்தையும் காஞ்சி போன இலை சருகுகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுருந்து இது போல் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 3 வாரத்துக்கு ஒரு வாட்டியோ நம்ம செடிகளுக்கு இது மாதிரி கொடுக்கலாம். இது மாதிரி கொடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம மேலே இருக்க மண்ணை நல்லா கிளறி விட்டு நம்ம பண்ணுறதுனால தண்ணி ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த செடி எந்த அளவுக்கு அந்த வேரை அப்சர்வ் பண்ணிக்கிறதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ அந்த தண்ணியை நம்ம ஊற்றும் போது நல்லா உள்ள வரைக்கும் கீழே இறங்குறது நமக்கே தெரியும். ஒரு கப்புக்கும் நீங்கள் 3 கப்பு ஊற்றலாம். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்ப்ரே மட்டும் பண்ணி விட்டாலே போதும். தினந்தோறும் நிறைய தண்ணி ஊற்றணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் போடுற அந்த குப்பையிலேருந்தே உங்களுக்கு சில விதைகள் மூலியமாக உங்களுக்கு அதுவும் செடியாக கிடைக்கும். இப்போ நமக்கு இந்த தக்காளி செடியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் நாற்று விட்டு எடுத்து நட்டு வைக்கவே இல்லை. நிறைய தொட்டியில் இப்போ தக்காளி செடி நிறைய தானாக முளைக்கிது. அந்த தக்காளி செடியை நாற்றாக எடுத்து நம்ம வேறு ஒரு தொட்டியில் வச்சு நம்ம வளர்க்க முடியும். இதே போல் தான் நம்ம ஒவ்வொரு தொட்டியவும் அதில் இருக்க மண்ணை கிளறி விடுங்க. கிளறி விட்டு நீங்கள் செடிக்கு தண்ணி ஊற்றுங்க. அதாவது நீங்கள் காய்கறி கழிவை கொட்டலைனாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது மேல் மண்ணை கிளறி விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த தண்ணி நல்லா உள்ள வரைக்கும் இறங்கும், வேர் வரைக்கும் அந்த தண்ணி போகும். அப்போ வேர் வரைக்கும் போகும்போது சத்துக்களும் நல்லா உறிஞ்சப்படும். உறிஞ்சப்படுறதுனால நம்ம செடிகளுக்கு ஒரு பச்சை தன்மையும் செடிகளோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். காய்கறி கழிவுகளை பயன்படுத்துறது போலவே மீன் கழிவுகளையும் இதே முறையில் பயன்படுத்தலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இன்னும் பயன்படுத்தி பார்க்கல, ஆனால் பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதை செடிகளுக்கு நம்ம இதே போல் எந்த அளவுக்கு உரங்களாக கொடுத்தா செடிகளோட வளர்ச்சி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், தண்ணி ஊற்றின உடனே எவ்வளோ வேகமாக மேலே நிற்காம அந்த அளவுக்கு கீழே நல்லா அப்சர்வ் பண்ணி தண்ணி கீழே இறங்குது பாருங்கள். அதே போல் ஒரு செடியோட பூச்சி தாக்குதலேருந்து நம்ம காப்பாற்றணுன்னா அந்த செடிகளுக்கு நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை 2 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம பூச்சி விரட்டியே தெளிக்கணும். அதாவது வேப்ப எண்ணெய் கரைசல் இல்லை முட்டை கரைசல், உங்கள்கிட்ட மீன் அமிலம் இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம அதை மண்ணுக்கும் கொடுக்கலாம், மேலே இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இதெல்லாம் கொடுக்கும்போது மட்டும்தான் நமக்கு செடிகளோட வளர்ச்சி தெரியும். இல்லைன்னா நோய் தாக்குதலில் ஒரு 4 நாள் நீங்கள் எதுவும் பூச்சி விரட்டி தெளிக்காமல் விட்டுட்டிங்கன்னா ஒரு இலைகள்லேருந்து இன்னொரு இலைக்கு வேகமாக பரவி உங்களால் அந்த பூச்சியை அழிக்கக்கூடிய அளவு முன்னால் நமக்கு அந்த செடிகளோட பாதிப்புனால் பூக்களும் காய்களும் நமக்கு கிடைக்கிறதோட தன்மை குறைஞ்சிரும். எந்த அளவுக்கு நம்ம செலவில்லாமல் உரங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே போல் பூச்சி விரட்டியும் நம்ம பயன்படுத்துகிற நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்க கற்றாழை, அப்புறம் கற்பூரவள்ளி, இதிலிருந்து பூச்சி விரட்டிகள் நம்ம தயாரிக்க முடியும். இதையும் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு ஓரளவுக்கு செலவுகள் கட்டுப்படும். வேப்ப எண்ணெய், வேப்பம் புண்ணாக்கு கரைசல் இதெல்லாம் கண்டிப்பாக தெளித்து தான் ஆகணும். அதாவது ரொம்ப அதிகப்படியான காசு போட்டு எதையும் வாங்காமல் முடிஞ்ச வரைக்கும் மாடி தோட்டத்தில் நம்ம எந்த அளவுக்கு ஈஸியாக நம்ம பயன்படுத்துகிறோமோ உரங்களுக்கும் பூச்சி விரட்டியை செய்கிறதுக்கும் எப்படி பயன்படுத்தணும். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா பேஸ்ட்டு இது கூட பயன்படுத்துவோம். அப்போ இதெல்லாம் பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியும் ஈல்டும் நம்மளால் எடுக்க முடியும். அதிகப்படியாக செலவு பண்ணாமல் எப்படி ஈல்டு எடுக்கிறதுன்னு தான் பார்க்கணும்.